ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக அரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர தெய்வத்தின் குரல் முதல் பகுதி அத்தியாயம் ஒற்றுமை உணர்த்தும் உத்தம ஸ்தலங்கள் சிவவிஷ்ணு அபேதத்தை காட்டும் ஸ்தலங்கள் பல உள்ளன திருநெல்வேலி சீமையில் சங்கரநாராயணன் கோவிலும் அதாவது இதை சங்கர நயினார் கோயில் என்று தப்பாக சொல்கிறார்கள் மேற்கே ஹரிகர க்ஷேத்திரத்திலும் இவ்விரண்டு மூர்த்திகளும் ஒன்றாக இணைந்த பிம்பங்கள் உள்ளன குற்றாலத்தில் விஷ்ணு மூர்த்தியையே அகஸ்தி மகரிஷி சிவலிங்கமாக மாற்றியிருக்கிறார் இவை பிரபலமான ஸ்தலங்கள் இவ்வளவு பிரபலமில்லாத ஒரு க்ஷேத்திரத்தை பற்றி சொல்கிறேன் திருப்பார்க்கடல் என்று ஒரு ஊர் இருக்கிறது காஞ்சிபுரத்திலிருந்து வேலூருக்கு போகிற வழியில் இருபது மைலில் இருக்கிறது முதலில் அந்த க்ஷேத்திரத்தில் ஒரு பெருமாள் கோயில் கூட கிடையாதாம் ஈஸ்வரன் கோயில்தான் இருந்ததாம் ஒரு ஸ்ரீ வைஷ்ணவர் அநேக க்ஷேத்திரங்களுக்கு சென்று விஷ்ணு தரிசனம் பண்ணி கொண்டு வருகிற காலத்தில் இந்த ஊருக்கு வந்தாராம் ஒவ்வொரு நாளும் ஊருக்கு போகிற போது விஷ்ணு தரிசனம் பண்ணாமல் அவர் ஆகாரம் பண்ணுவதில்லை என்ற நியமத்தை வைத்து கொண்டிருந்தார் அவர் திருப்பார்க்கடலுக்கு வந்து எங்கே விஷ்ணு ஆலயம் இருக்கிறது என்று ஒவ்வொரு கோயிலாக போனார் எல்லாம் சிவன் கோயிலாகவே இருந்தன கடைசியில் விஷ்ணு ஆலயமாகத்தான் இருக்கும் என்று நினைத்து ஒரு கோவிலுக்குள் நுழைந்தார் உள்ளே போனால் ஈஸ்வரன் இருந்தார் உடனே வெளியே ஓடி வந்து விட்டார் ஆகாரம் பண்ணவில்லை வயிறு பசியில் துடித்தது அதைவிட மனசே இன்றைக்கு விஷ்ணு தரிசனம் பண்ணவில்லையே என்று துடித்து கொண்டிருந்தது அப்போது ஒரு கிழவர் அவருக்கு முன்னால் வந்து என்ன சுவாமி விஷ்ணு தரிசனம் பண்ண வருகிறீர்களா என்று கேட்டார் இந்த பிரயோஜனமில்லாத ஊரில் எங்கே விஷ்ணு கோயில் இருக்கிறது என்று அவர் கோபமாகச் சொன்னார் அதோ தெரிகிறதே அது சாக்ஷாத் விஷ்ணு கோயில்தான் என்று கிழவர் சொன்னார் அந்த கோயிலுக்குத்தான் ஸ்ரீ வைஷ்ணவர் நுழைந்த பிறகு ஈஸ்வரன் இருப்பதை பார்த்துவிட்டு ஓடி வந்திருக்கிறார் அதனால் ஏன் ஐயா பொய் சொல்கிறீர் அது ஈஸ்வரன் கோயில் என்றாராம் இல்லவே இல்லை நீர்தான் பெரிய போய் சொல்கிறீர் அது பெருமாள் கோயில்தான் வேண்டுமானால் உள்ளே வந்து பாரும் என்று அவர் சொல்ல இப்போதுதான் நான் பார்த்தேன் என்று இவர் சொல்ல கடைசியில் கிழவர் பந்தயம் கட்டும் எதற்காக பொய் சொல்கிறீர் என்று ஸ்ரீ வைஷ்ணவரிடம் அடிதடி சண்டைக்கு போய்விட்டாராம் இதற்குள் ஊரில் இருந்தவர்களுக்கு இது தெரிந்து அவர்களுக்குள் மத்தியஸ்தம் பண்ண ஓடி வந்தார்கள் எதற்காக இப்படி சண்டை போட்டுக்கொள்ள வேண்டும் எல்லோரும் தான் பொய் எது மெய்யதுன்னு பார்க்கலாமே என்று ஊர் ஜனங்கள் சொன்னார்கள் நான் அந்த கோயிலுக்குள் நுழைய மாட்டேன் என்று விஷ்ணு பக்தர் சொன்னாராம் வராவிட்டால் விட முடியாது எப்படி நான் சொல்வது இவர் பொய் என்று இவர் பார்க்காமல் சொல்லலாம் யார் பொய் என்று பார்த்து வேண்டும் என்று அந்த கிழவர் வீம்பு பண்ணி கொண்டு விடமாட்டேன் என்று மல்லுக்கு நின்றார் கடைசியில் ஊர் மத்தியஸ்தரின் பேரில் இவர்கள் எல்லோரும் கோயிலுக்குள் போனார்கள் வாஸ்தவத்தில் அங்கே போய் பார்த்தால் சிவலிங்கம் மாதிரி இருந்தது கீழ் பிரம்மபீடமாக ஆவுடையார் இருந்தது ஆவுடையாருக்கு நடுவிலிருந்து ஒரு மூர்த்தி எழும்பியதால் அசப்பில் சிவலிங்கம் மாதிரியே தோன்றியது ஆனால் வாஸ்தவத்திலோ ஆவுடையாருக்கு மேலே தெரிந்தது லிங்கம் அல்ல லிங்கத்தின் ஸ்தானத்தில் பெருமாள் நின்று கொண்டிருந்தார் அதை பார்த்தவுடன் அழடா நாம் ஏமாந்து போய்விட்டோமே மகாவிஷ்ணு அல்லவா இங்கே இருக்கிறார் என்று அந்த விஷ்ணு பக்தர் மிகவும் மனம் உருகி அநேக ஸ்தோத்திரங்கள் பண்ணினாராம் கிழவரிடம் மன்னிப்பு கேட்க திரும்பினால் அந்த கிழவரே விஷ்ணுமூர்த்திக்குள் கலந்து விட்டார் பெருமாளே கிழவராக வந்திருக்கிறார் திருப்பார்க்கடல் என்னும் ஊருக்கு போனால் இப்போதும் பார்க்கலாம் ஆவுடையார் இருக்கும் அதற்கு மேல் லிங்கம் இருக்கிற இடத்தில் பெருமாள் நின்று கொண்டிருக்கிறார் என் இந்த கஷேத்திரத்தில் நமக்கு ஈஸ்வரன் வேறு மகாவிஷ்ணு வேறு இல்லை என்ற தத்துவத்தை விளக்கி விளங்கிக் கொள்ளலாம் ஒன்றும் ஒற்றுமையை உணர்த்தும் ஸ்தலங்கள் என்ற இந்த அத்தியாயம் இதோடு நிறைவு பெறுகிறது ஓம் சாந்தி